ஓகே, கதை கேளு பார்ட் நம்பர் த்ரீ. நம்ம இப்போ தேர்ட் கதை சொல்ல போகிறோம். இனிமேல் தினமும் இரவில் நம்ம கதை சொல்ல போகிறோம். நீங்கள் கேளுங்க. என் கூட இருக்கிறது யாரு?
யுவதாரணி.
யாதனா.
யாதனா.
ஓகே, இப்போது இது கொஞ்சம் வித்தியாசமான கதை. இது வந்து பெரியவங்களும் கேட்கலாம், சின்னவங்களும் கேட்கலாம். ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர், சரியா? பெரிய பணக்காரங்க. அவங்களுக்கு வந்து நிம்மதியே இல்லை, எனக்கு தூக்கமே வரல, நிம்மதியாகவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சாமியார்கிட்ட போனாராம். சாமியார்கிட்ட போய் கேட்டாராம், எனக்கு வந்து நிம்மதியாகவே இல்லை, என்ன பண்ணலாம்? என்கிட்ட நிறையா காசு இருக்குது, நிறைய வசதி இருக்குது, ஆனாலும் எனக்கு நிம்மதி மட்டும் இல்லை அப்படின்னோடனே அந்த சித்தர் மாதிரி இருப்பாங்கல்ல சாமி, பார்த்துருக்கியா?
ஆ
முடியெல்லாம் தாடிலாம் இருக்கும்.
ஆ
அவர்கிட்ட போய் கேட்டாராம். குருவா?
ஆ
சரி ஓகே, குரு குருன்னே சொல்லட்டுமா நான்? குரு.
ஆ
ஓகே. அவர் என்ன சொன்னாராம், நீங்கள் வந்து ஒரு பத்து கோழி, ஓகேவா, அஞ்சு மாடு, ஓகேவா, இருபது பன்னிக்குட்டி, ம் அப்புறம் ஒரு முப்பது நாய், எல்லாத்தையும் ஒரே ரூமில் போட்டு மூடி அது உள்ளேயும் நீ இருக்கணும். எவ்வளோ நாள்? தேர்ட்டி டேஸு, முப்பது நாள் நீ இருக்கணும் அந்த ரூமில். முப்பது நாள் கழித்து என்னை வந்து பாரு. ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு விலங்கை வெளியே விட்டுடணும். ஃபஸ்ட்டு நாள் எதை விடலாம் வெளியே? நீயே சொல்லு.
பன்னிக்குட்டி.
பன்னி குட்டிங்க எல்லாத்தையும் வெளியே விட்டுடணும். ரெண்டாவது வாரம் யாரை வெளியே விடலாம்?
நீங்க யாரெல்லாம் சொன்னீங்க?
மாடு.
ஆ, மாடு.
மாடை வெளியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் மூணாவது வாரம் கோழி, அதெல்லாம் வெளியே விட்டுடலாம்.
ஆ இல்லை இல்லை, தேர்டு தான் மாடு, செகண்ட் தான் கோழி, ஃபோர்த் வந்து நாய்.
அப்புறம் நான் ம் ஓகேவா, எல்லாத்தையும் வெளியே விட்டுடலாம்.
ஓகே.
எனக்கே தூக்கம் வந்துச்சு, உனக்கு தூக்கம் வரலையா?
இல்லை, வரல.
ம் அப்புறமா எல்லாரையும் அதுக்கப்புறமா என்னை வந்து நீ சந்திக்கணும், நாலு வாரம் கழித்து நீ வா அப்படி சொன்னாங்க.
ஆ
கரெக்டாக நீ முப்பதாவது நாளில் என்னை வந்து பாரு அப்படி சொன்னாங்க.
ஆ ம்
சரியா? அவரும் சரின்னு சொல்லிட்டு அவர் சொன்னபடியே கேட்டாராம். இந்த எல்லா அனிமல்ஸையும் வச்சுக்கிட்டு உள்ளே பட முடியலையாம்.
அப்புறம் என்னது?
அந்த நாய் வந்து கோழி பிடிச்சி கடிக்குதாம், பன்னிக்குட்டியை திருத்துதாம், மாடு இவங்களெல்லாம் எட்டு உதைக்குதாம். எல்லாரும் ஒரே ரூமில் வேறு இருக்கிறனால சாணியெல்லாம் போட்டு கோழி வேறு ஆய் போதாம், மாடு வேறு சாணி போடுதாம், அப்புறம் நாய் வேறு எல்லாம் நோல வேலை பண்ணுதாம்.
நாய்.
ஐயய்யய்ய ஒரே அழுக்காக இருந்துச்சாம் ரூமே. இதில் எங்கேருந்து தூங்குறது அவர்? இந்த நாத்தத்தில் அவருக்கு தூக்கமே வரலையாம். எல்லாம் ஒரே நாத்தமாக, அந்த வீடே ஒரே வாசனையாம். சரியா? அப்புறம் என்னாச்சாம், அந்த த ஒரு ஒரு வாரமாக முதல் வாரம் என்ன பண்ணாராம், கோழி எல்லாத்தையும் அடிச்சு தெத்திட்டாராம் வெளியே. அடுத்த வாரம் பன்னிக்குட்டியெல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டாராம். அந்த ஐயர் அந்த குரு சொன்ன மாதிரியே எல்லா வாரம் வாரம் ஒரு ஒரு அனிமல்ஸாக வெளியே அனுப்பிச்சிட்டாராம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு நிம்மதியாக இருந்துச்சாம். எல்லா விலங்குகளையும் அனுப்பிச்சிட்ட பிறகு வீடை நல்லா டெட்டால் டெட்டால் போட்டு கழுவி ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு எல்லாம் சென்ட்டெல்லாம் அடித்து வாசனையாக வச்சுக்கிட்டாராம். அன்றைக்கி தான் அவர் நிம்மதியாக தூங்கினாராம். நல்லா எந்த ஒரு சத்தமும் இல்லாமல், எந்த ஒரு வாசனையும் இல்லாமல் அப்படியே ஒரு சொர்க்கம் மாதிரி அவருக்கு தூக்கம் வந்துதாம். அப்புறம் வந்து குருவை போய் தேர்ட்டி டேஸ் முடிஞ்சோடனே போய் பார்த்தாராம். குரு காலில் விழுந்தாராம். அப்பா, எனக்கு நிம்மதியாக இருக்குது வாழ்க்கையில், ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்குது. நான் இந்த மாதிரி நான் வாழ்க்கையில் தூங்குனதே இல்லை, இவ்வளோ நிம்மதியாக நான் தூங்குனதே இல்லை அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் குரு சொன்னாராம், இதுதான் நிம்மதி.